வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் சி ப்ளஸ் ப்ளஸில் ஃபங்க்ஷன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃபங்க்ஷனில் ஒரு ரெண்டு டைப்பாக சொல்லிடலாம். ஒன்று வந்து யூசர் டிஃபைன்டு ஃபங்க்ஷன், இன்னொன்று system defined function. System defined function அப்படின்றது ஆல்ரெடி சிஸ்டமில் இருக்கிற ப்ரீ டிஃபைன்டு ஃபங்க்ஷன் எல்லாமே சிஸ்டம் டிஃபைன்ட் ஃபங்க்ஷன்ஸ் தான். யூசர் டிஃபைன்ட் ஃபங்க்ஷனுங்கிறது நம்ம நம்ம கான்செப்ட் ரெடி பண்ணுறதுக்காக டிசைன் பண்ணுற ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே யூசர் டிஃபைன்டு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிடலாம். இந்த யூசர் டிஃபைன்ட் ஃபங்க்ஷனில் ஒரு ஃபோர் கான்செப்ட் சொல்லிடலாம். ஒன்று without return type, without parameter, without return, without with parameter, with return without parameter and with return with parameter அப்படின்ற மாதிரி சொல்லிடலாம். இந்த கான்செப்ட்ஸ்லாம் நம்ம சி சீரியல்ஸில் வந்து கிளியராக சொல்லியிருப்போம். என்ன திருப்பி நீங்கள் அதை போய் பார்த்தீங்கன்னா கிளியராக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இங்கேயும் நம்ம பார்க்கலாம். கிளாஸ் இங்கே நான் வந்து ஒரு ஸ்கொயரோட ஏரியா கால்குலேட் பண்ணுறதுக்கு இந்த ஃபங்க்ஷன்ஸ் யூஸ் பண்ண போகிறேன். அதனால் நான் ஏரியா கால்குலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஃபங்க்ஷன் கிளாஸ் நேம் நான் கொடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து first type without return without parameter அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வித்தவுட் ரிட்டன் அப்படின்றது ஒன்றும் இல்லை, வாய்டு டேட்டா டைப் இருந்ததுன்னா அது வித்தவுட் ரிட்டன் அப்படின்னு அர்த்தம். ஸோ அது எதையும் ரிட்டன் பண்ணாது, அதுதான் வித்தவுட் ரிட்டன் அப்படின்ற மீனிங்கில் வருது. இப்போ நான் வாய்டு ஏரியா வித்தவுட் பேராமீட்டர் அப்படின்றது இந்த ஏரியா இதுக்குள்ளே எந்த ஒரு பேராமீட்டரும் நான் பாஸ் பண்ணலை அப்படின்னு சொன்னால் அது வித்தவுட் பேராமீட்டர். ஸோ இங்கே வாய்டு அப்படின்றது வித்தவுட் ரிட்டன், இங்கே ஏரியாக்குள்ளே நான் எதுவும் பாஸ் பண்ணலை, அதனால் வித்தவுட் பேராமீட்டர். ஸோ ரெண்டுமே சாட்டிஸ்ஃபைடு. உள்ளே வந்து நான் இப்போ சம் கான்செப்ட்ஸ் ரெடி பண்ணுறேன். இன்ட்டு ஏ ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இதை நான் இன்புட் வாங்குகிறேன், சி இன்னு ஏ. ஸோ என்ன இங்கே சி அவுட்டில் என்ட்ரு ஏ வேல்யூ அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். Enter a value end line. Okay, so ஒரு வேல்யூ என்ட்ரு பண்ணியாச்சு. அதுக்கு அடுத்து சி அவுட் இங்கே ஏரியா ஆஃப் ஸ்கொயர், ஸ்கொயரோட ஏரியா என்ன அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணணும். இங்கே ஏ ஸ்டார் ஏ இதுதான் அதோட ஃபார்முலா. இதில் ஏரியா ஆஃப் ஸ்கொயர் கிடச்சிரும். இங்கே again end line, function over.
ஏற்கனவே சொன்ன மாதிரி வாய்டு அப்படின்றது வித்தவுட் ரிட்டன் அண்டு உள்ள பேராமீட்டரில் இது ஃபஸ்ட்டு கான்செப்டுக்கான ப்ரோக்ராம். இப்போ இந்த ஏரியா கால்குலேஷனுக்கு ஒரு ஆப்ஜெக்ட் க்ரியேட் பண்ணுறோம். ஸோ ஒரு instance A C A C dot area. Okay, so area வருது. பட் என்ன அப்படின்னா இங்கே பப்ளிக்காக இருக்கணும். நம்ம இங்கே மெயினில் ஆக்சஸ் பண்ணணும்னா இங்கே பப்ளிக் ஃபங்க்ஷனாக இருக்கணும். Public A C dot area. So இப்போ ஓகே, கிளாஸ் முடிஞ்சோன்னே ஒரு செமிகோலன். இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். என்ட்ரி வேல்யூ கேட்குது. நான் ஃபோர்டீன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். Fourteen into fourteen one ninety six. Okay, so first function, first type of function okay. அடுத்து second type of function without return without with parameter அப்படின்ற மாதிரி லாஜிக். இதில் வித்தவுட் ரிட்டன் இதே வாய்டு தான். இந்த ஏரியா உள்ளே வந்து நான் இப்போ என்ன பண்ணுறேன், இந்த ஏ வேல்யூவை இங்கே பாஸ் பண்ணுறேன். அது பேராமீட்டருக்குள்ளே பாஸ் பண்ணுற மாதிரி வித் பேராமீட்டர்னால இன்ட்டு ஏ அப்படின்னு சொல்லி நான் பாஸ் பண்ணுறேன். அட் the same நம் டைம் நம்மளோட நீடுக்கு தகுந்த மாதிரி இது பாஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு பேராமீட்டர் தேவைப்படுது அப்படின்னா ரெண்டு பேராமீட்டர் நம்ம பாஸ் பண்ணிக்கலாம். கமா போட்டு பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ட்டு ஏ இன்ட்டு பி அப்படின்ற மாதிரி பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நமக்கு ஏரியாவுக்கு ஒரே ஒரு சைடு தான் நமக்கு தேவைப்படும். அதனால் இன்ட்டு ஏ அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். ஓகே, எங்கே இதெல்லாம் தேவையில்லை. ஸோ டைரெக்டாக வேல்யூ அங்கே பாஸ் பண்ணிட்டனால இங்கே ஏரியா ஸ்கொயர் அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக வேல்யூஸ் கொடுத்துக்கலாம். இப்போ இங்கே வேல்யூ பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் ஃபோர்டீன். ஸோ இங்கே இந்த ஃபோர்டீன் வந்து இந்த ஏக்கு அசைன் ஆகும். ஸோ மல்டிப்ளை ஆகும் அண்ட் அதுக்கான ஆன்சர் கிடைக்கும். இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். ஏரியா ஆஃப் ஸ்கொயர் வந்து ஒன் நைன்ட்டி சிக்ஸ் அப்படின்னு சொல்லி. ஓகே, ஸோ இது செகண்ட் டைப்புக்கான கான்செப்ட். அடுத்து third type with return without parameter. இங்கே வித் ரிட்டன் அப்படின்றது எனக்கு வரப்போகிற ஆன்சர் வந்து என்ன டேட்டா டைப்பில் வருது அப்படின்றத இங்கே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ நான் இன்ட்டுன்னு கொடுக்குறேன், டபுள்னா டபுள் ஸ்ட்ரிங். ஸோ இங்கே கேரக்டர் அப்படின்றனா கேரக்டர், ஃப்ளோட்னா ஃப்ளோட்டு. ஸோ என்ன டேட்டா டைப்போ அந்த டேட்டா டைப்பை இங்கே மென்ஷன் பண்ணணும். அப்படி இருந்ததுன்னா ஸோ இதோட ஆன்சர் கண்டிப்பாக ரிட்டன் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட்டில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இங்கே ரிட்டன் ஏ ஸ்டார் ஏ, இங்கே பேராமீட்டர் கிடையாது. ஸோ அண்ட் அகைன் நம்ம என்ன பண்ணணும், இன்புட் வாங்குற மாதிரி இருக்கணும். C out Enter a value. Next cin a value input வாங்குகிறோம். அதுக்கு முன்னாடி டிக்ளேர் பண்ணோம் இல்லையா, int a. Okay, so a declare பண்ணுறோம், வேல்யூ என்ட்ரு பண்ணுறோம், இன்புட் வாங்குகிறோம் அண்டு அதை ரிட்டர்ன் பண்ணுறோம். ஸோ இப்போ இது வந்து வேல்யூவை ரிட்டர்ன் பண்ணுது. இப்போ ஏரியா ஏசி டாட் ஏரியா அப்படின்றது இந்த வேல்யூ ரிட்டர்ன் பண்ணுறப்ப இது என்ன பண்ணணும், இன்னொரு இன்டீஜரில் நம்ம வாங்குற மாதிரி இருக்கணும். அதை நான் இங்கே டிக்ளேர் பண்ணுறேன். இன்ட்டு ஸோ ஆன்சர் அப்படின்றனால ஏஎன்எஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிறேன். இங்கே A N S is equal to A C dot area. இப்போ நான் இதை இங்கே பிரிண்ட் பண்ணுறேன். C out area of square. Fine. இங்கே ஏஎன்எஸ் end line. Okay, இப்போ இதை எக்ஸிக்யூட் பண்ணுறேன். அகைன் இதை என்ட்ரு ஏ வேல்யூ கேட்குது. ஸோ ஃபோர்டீன் கொடுக்குறேன். ஏரியா ஸ்கொயர் வந்து one ninety six, same answer. Okay, so concept wise பார்த்தா இங்கே இன்ட் அப்படின்றது ஏதாவது ஒரு டேட்டா டைப். இங்கே வந்து ஒரு இன்ட்டோ இல்லை டபுளோ ஏதோ ஒரு டேட்டா டைப், அதுதான் வேல்யூவை ரிட்டர்ன் பண்ணும். ஓகே, இந்த ரிட்டர்ன் பண்ணுற வேல்யூவை நான் வாங்குறதுக்கு இங்கே சேம் டேட்டா டைப்பை வச்சு நான் இங்கே அசைன் பண்ணி அதை நான் பிரிண்ட் பண்ணுறேன். இதுதான் இங்கே பண்ணியிருக்கிறது. ஓகே, அடுத்து வந்து வித் ரிட்டன் வித் பேராமீட்டர். இது ரொம்ப சிம்பிள். இந்த இதெல்லாமே இப்போ தேவையில்லை. இங்கே பேராமீட்டருக்குள்ளே இந்த ஏவை பாஸ் பண்ணிடுறேன், இன்ட்டு ஏ. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளோட நீடுக்கு தகுந்த மாதிரி இங்கே பேராமீட்டர்ஸ் வேரி ஆகும். So int A, int B, int C இந்த மாதிரியும் கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி, என்ன டேட்டா டைப் தேவைப்படுதோ அது மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். இங்கே இன்ட்டு கொடுத்துருக்காங்க, இங்கே இன்ட்டு தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் கான்செப்ட் இல்லை. ஸோ எனி திங் நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். ஃபைனல் ஆன்சரை நம்ம கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே, இங்கே வேல்யூவை நான் பாஸ் பண்ணுறேன். நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். Area of square one ninety six. So நான் ஃபோர்டீன் போட்டுக்கனால ஃபோர்டீன் அப்படி தான் இல்லை. ஸோ என்ன நம்பர் வேணுமாலும் நமக்கு தேவைப்படுற நம்பர் இங்கே பாஸ் பண்ணிக்கலாம். இங்கே டுவெல். ஸோ ஒரு இன்டீஜராக இருக்கணும், அவ்வளோதான். ஓகே, ஸோ டுவெல்ங்கிறப்ப ஒன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸ் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணி சாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். இனிமேல் அப்லோட் பண்ணுற வீடியோ தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டை போஸ்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.